ரொம்ப நாளாக இருந்த முதுகு வலியை சரி பண்ணுறதுக்காக நல்ல ஒரு மேட்ரஸும் ஆன்லைனில் தேடிட்டு இருந்தேன். அப்போ நிறையா Mattress என் கண்ணில் வந்து பட்டுச்சு. ஸோ ஃபைனலாக நான் ஸ்லீப் கம்பெனியோடைய மேட்ரஸையும் Wakefit மேட்ரஸையும் ஃபைனல் பண்ணேன். ஸோ அதில் Wakefit வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டியும் அது இல்லாமல் பல விதமான விஷயங்களும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால Wakefit மேட்ரஸை வாங்கிட்டேன். அதுதான் Wakefit shape sense orthopaedic mattress. So இதோட ரிவ்யூன்னு பார்க்கும்போது அமேசானில் மட்டும் எண்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. பேக்கேஜிங்னு பார்க்கும்போது Wakefit தான் இந்தியாவில் முத முதல்ல வேக்யூம் ரோல் பேக்கேஜிங் கொண்டு வந்தாங்க. மற்ற Mattress மாதிரி இல்லாம Wakefitல hundred percentage pure memory foam use பண்றாங்க. அதனால உங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி சப்போர்ட் கொடுக்குது. பக்கத்துல தூங்குறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாம பாத்துக்கும். விலைன்னு பார்க்கும்போது ஸ்லீப் கம்பெனியோட ஸ்மார்ட் ஆர்த்தோ Mattress பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுவே Wakefit orthopaedic Mattress பார்க்கும்போது அஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட டபுள் மடங்கு விலை கம்மியாக கிடைக்குது. Wakefit ஒரு டைரக்ட் டு கன்சியூமர் பிராண்ட் அப்படின்றதுனால இடைத்தரகர்கள் யாருமே இல்லாம நமக்கு பெஸ்ட் குவாலிட்டியில நல்ல ஒரு பிரைசிங்லையும் கிடைக்குது. ஸோ Wakefit service பத்தி பேசும்போது அவங்களோட வெப்சைட்ல வாங்கும்போது ஹண்ட்ரட் டேஸ்க்கான ஃப்ரீ ட்ரையல் கொடுக்குறாங்க. அது இல்லாம up to fifteen years warranty கொடுக்குறாங்க. இது இல்லாம இந்தியா முழுக்க நூறுக்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்ஸ் இருக்கு. நீங்க போய் கூட ட்ரை பண்ணி ஆர்டர் பண்ணலாம். ஸோ என்னுடைய தனிப்பட்ட இதுன்னு பாத்தீங்க அப்படின்னா நான் யூஸ் பண்ணதுலேயே ஒரு பெஸ்ட்டான Mattress இது. என்னோட முதுகு வலிக்கு ஒரு பர்மனன்டான சொல்யூஷன் கிடைச்சிச்சு. ஸோ இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்க.